அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
சான்று பகர உங்களுக்கு வாய்ப்பளிக்கும் தெய்வமே, அன்பு சீடர்கள் ஒவ்வொருவருமே தங்களுடைய வாழ்க்கையில் தங்களின் ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் உமக்கு சான்று பகர்ந்தார்கள். புனித பவுல் தமஸ்கு வழியில் உம்மால் ஆட்கொள்ளப்பட்டவுடன் உமக்கு சான்று பகர்ந்தார். ஆண்டவரே, நீர் யார் என்று தன்னையே அர்ப்பணித்தார். துன்பங்கள், சோதனைகள், வேதனைகளை சந்திக்கும் பொழுதெல்லாம் எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் தைரியமாய் சான்று பகர்ந்தார். புனித பேதுரு, யோவான் மிக துணிவோடு நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் சொல்லாமல் இருக்க முடியாது. கல்வேறி மற்றவர்களாய் இருந்த பொழுதிலும் மிக துணிவோடு தைரியமாய் உரக்கச் சொன்னார்கள். தலைமைச் சங்கமாக இருந்தாலும் வேறு யார் முன்னிலையில் இருந்தாலும் ஆண்டவரே உமக்கு சான்று பகரும் வாய்ப்பாக கருதினார்கள். சாட்டை அடிகளோ, சிறைவாசமோ, பட்டினியோ, ஆடையின்மை எதுவும் அவர்களது சீடத்துவ வாழ்க்கையை குலைக்க முடியவில்லை. சாட்சிய வாழ்வை வாழ்ந்தார்கள். ஆண்டவரே, நாங்களும் உம்முடைய நன்மைத்தனத்திற்கு பல வேளைகளில் சாட்சிகளாய் இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எவ்வளவு உதவிகளை செய்கின்றீர். எத்தனையோ ஆபத்துக்கள், விபத்துக்களிலிருந்து காப்பாற்றுகிறீர். எங்கள் நோய்களை சுகப்படுத்தி இருக்கிறீர். நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமான பிள்ளைகளாக, சாட்சி நிறைந்த பிள்ளைகளாக நாங்கள் வாழ தூய ஆவியின் துணையிலே எங்களை வழிநடத்தும் சுவாமி. ஆமென்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.